கூலினாவே கண்டிப்பாக காப்பி படம் இருக்கும்.
படம் coolie படம் வந்து lokesh படமா இல்லையா?
நான் சினிமா நேசிக்கிறேன். முதல்ல அதை தெரியுங்க. lokesh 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 பேர். நான் சினிமாவை நேசிக்கிறேன். இவ்வளோ திறமையானவர் ஏன் ஏன் சொல்லிட்டு வாங்கினாரு? ஆக்ஷன் படமாக எடுக்க வேண்டியதானே? ஒரு நாலு ஃபைட்டை வச்சுக்கின்னு, ஒரு சோலோ சாங்கை வச்சுக்கின்னு, ஒரு ஐட்டம் சாங்கை வச்சுக்கின்னு படம் எங்களால் ஜி கண்டுபிடிக்க முடியாதா? ஏங்க எப்போ பார்த்தாலும் வசூலு கிசல் சொல்ல இப்போலாம் படம் வந்து ஒரு வாரம் தங்கறதுக்கு கஷ்டங்க. பாருங்க,
lokesh kanagaraj வந்து செதுக்கியிருக்காரு superstar அப்படின்ற மாதிரி ஒரு சோ சோசியல் மீடியாவில் பரவுது.
என்ன உளியெலாம் வச்சிருந்தாரா? இரு இரு உளியெலாம் வச்சிருந்தா நான் எடுக்கட்டா? இது என்ன படம் சொன்னேன்? coolie.
ஆமாம், coolie.
அது என்ன ஒரு கேரக்டரு? மிஞ்சி போனால் ஒரு ஆர்பார் கேரக்டர் தான் இருக்கிறோம். ட்ரெய்லரை பார்த்தேன். இந்த ஆர்பார் கேரக்டர் தீன்னு ஒரு படம் வந்தது, புரியுதா? சுரேஷ் பாலாஜி ப்ரொடக்ஷனில் தீன்னு ஒரு படம். அவன் coolie மாதிரி பெட்டியெல்லாம் தூக்கி போவார். தேங்காய் சீனிவாசன் அந்த படத்தில் இப்போ அங்கே வந்து கள்ளக்கடத்தெல்லாம் நடக்கும். சுமன் தான் தம்பி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் யார் வில்லனாக இருக்கணும்? தெலுங்கு நடிகர் அவராக தான் வில்லனாக இருக்கணும். யார்? அமலா வீட்டுக்கார் பேர், அவராக தான் வில்லனாக இருக்கான்.
நாகார்ஜுனா.
என்னை கேள் சொல்கிறேன். நம்ம ட்ரைலரை பார்த்தானோ அதோட சும்மா கச்சா முச்சான் காட்டானே புரியாதுன்னு நினச்சிக்காதீங்க. யார் வில்லன் தெரியும், என்ன கதைன்னு எனக்கு தெரியும் கண்டிப்பாக.
அப்போ coolie வந்து காப்பி அடிச்ச கதைன்றீங்களா?
நான்
எப்படி ஒரு மிகப்பெரிய superstar நடிச்சிருக்க படம் lokesh kanagaraj பிளாக் லிஸ்ட் கொடுத்த படம் வந்து நீங்கள் சாதாரணமாக சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணுறீங்க.
ஏங்க காப்பி அடிக்காம யாரும் பண்ண முடியாதுங்க. காப்பி ரைட்ஸ் இல்லாமல் யாரும் படம் பண்ண முடியாதுங்க. நான் வேணா எழுதி வச்சுன்னா சொல்கிறேங்க. ஆ காப்பி ரைட் இப்போ சங்கர்லாம் எடுக்கிறாரு, அது என்ன அது என்ன கதை? நாவல் எல்லாமே சங்கர் எடுக்கிறாரு.
இப்போ
இந்தி
ஒருத்தர் ஒ- ஒருத்தரோட உழைப்பு அது. நீங்கள் அசால்ட்டாக காப்பி இதை க-
உழைப்பு இருக்குதாங்க. அவரால் ஒரு நூறு குடும்பம் வாழுது ஒத்துக்கிறேன்.
ம், ம், ம்.
ஆனால் பாக்ஸ் ஆப்பில் வருமா, கலெக்ஷனில் வருமா சொல்ல ரசிகர் தேர்ந்தெடுக்குது. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் விட்டுரு. திங்கள்லேருந்து யார் வே சினிமா பார்க்க வராமல் இன்றைக்கி சினிமா வந்து சின்ன திரையிலேருந்து வெளியே கொண்டு வரணும். சீரியல்லேருந்து அவங்க வெளியே வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு போய் சொல்கிறது தான் வெற்றி படம். புரியுது? சாதாரண படம் இப்போ அயோத்தி படம் எடுத்துக்காத, ஃபேமிலி டூரிஸ்ட் இதெல்லாம் யார் எப்படி
நீங்கள் சொல்கிறத பார்த்தா மூணு நாள் கழிச்சு coolie தேட்டர்லேயே எந்த தேட்டர்லையும் இருக்காதுன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
இருக்குங்க? அக்ரிமெண்ட்டு போட்டுருவாங்க. என்னங்க நீங்கள் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அதெல்லாம் போட்டு அக்ரிமெண்ட் ஸ்டாம்ப் ஆப்பிள் போட்டால் இவ்வளோ. அப்புறம் ஓடிபியில் சன் டிவி சன் பிக்சர்ஸ் தான் திருப்பி போக போகுது. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முதலியாக வரப்போகுது. விநாயகர் சதுர்த்திக்கோ ஏதாவது ஒரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ வரப்போகுது அந்த படம்.
இப் சரி, lokesh கனகராஜோட இது சொந்த கதை இல்லைன்றீங்களா தலைவரே?
ஓகேவா? படத்தை வந்து நான் வந்து இப்போல்லாம் பிரம்மாண்டம் நினைக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? இன்றைக்கி அந்த அந்த அளவுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் சின்ன பட்ஜெட் படமும் வந்துன்னு தான் இருக்குது. அதுக்கு ரைட்ஸ் கொடுத்துனா ஈடு கொடுக்குறாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எங்கள் படமும் ஓடணும், உங்கள் படமும் ஓடணும். பெரிய படம் ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணால் சின்ன படம் ஒரு பத்து படம் ரிலீஸ் பண்ணுங்க.
படம் coolie படம் வந்து lokesh படமா இல்லையா?
நான் சினிமா நேசிக்கிறேன். முதல்ல அதை தெரியுங்க. lokesh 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 பேர். நான் சினிமாவை நேசிக்கிறேன். நல்ல படம்னா வரவேற்பு கொடுங்க, கெட்ட படம் லேக்கிங்னா சொல்லிடுவேன்.
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க காப்பி படம்னு சொன்னீங்களே,
கண்டிப்பாக இருங்க, நான் போய் பார்த்து நான் சொல்கிறேன். நான் படம் பார்த்தா சொல்கிறேன்.
ஏன் உங்க lokesh என்ன டென்ஷன் ஆகுறீங்க?
lokesh கட்டுறது அது முன்னே நல்ல படம் எடுத்துக்கிறாரு.
அதிகமாக நல்ல படம் எடுத்துக்கிறாருல்ல.
இப்போ இது நல்ல படம் இல்லைன்றீங்களா?
நல்ல படம் சொல்ல வரலங்க, நல்ல படம் சொல்ல. படம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு கடத்தல், ஒரு ஹார்பரில் ட்ராக் பண்ணி வெளியே எடுக்கிறது, கடத்தல் பொருள் வெளியே எடுக்கிறது. நான் சொல்லுவேன், அதில் ஒரு கொலை நடக்கும்.
சார், படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த கொ ஆ இது கேட்டேன். நல்ல க இவ்வளோ திறமையானவர் ஏன் ஏன் சர்டிஃபிகேட் வாங்கினாரு? ஆக்ஷன் படமாக எடுக்க வேண்டியதானே? கமிஷன் படமா இல்லை சமுதாயத்தை திருத்த வேண்டிய படமா? ஏன் ஏ சர்டிஃபிகேட் வாங்கினேன்? ஏன் வாங்கின நீ ஏ சர்டிஃபிகேட்? அப்போ அவ்வளோ டேலண்ட் இல்லை தானே? ஏ யூ வாங்க வேண்டியதானே நீ? ஒரு கேப்ரே டான்ஸ் இருக்கா, ஒரு ஹோட்டலில் இருக்கா, யூ யூவாவது வாங்கினியா? வெறும் ஏ மட்டும் வாங்கியிருக்கிற. ஏ மட்டும் வாங்குறது என்ன படம் அது? தகாத வார்த்தைலாம் பேசுகிறாங்களா? இல்லை செக்ஸாக இருக்குதா? அதுக்கு தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பான். வன்முறை இருக்கு ஏங்க இந்த காலத்துக்கு வன்முறைக்கு ஏ சர்டிஃபிகேட்டே கிடையாது.
வன்முறை வன்முறை அதிகமாக இருந்தால் வாங்க கொடுப்பாங்க.
யார் சொன்னது? எங்கள் காலத்தில் ஏ சர்டிஃபிகேட்னா ஒரு மாதிரியாக இருக்கும் படம். எங்கள் அம்மா நான் பேர் ஏ பேனர் போட்டு சில போட்டாலாம் இருக்கும். நான் பேரை சொல்ல விரும்பலை. மந்தானை போட்டு மர்ச்சின்னு போவாங்க, ஏ அது இந்த படம் அந்த படம்னு, புரியுதா? அப்போ வந்து ஏ படம் ஓப்பனாக போடுவாங்க போஸ்டரில். இப்போ யூ படமும் போகிறதில்ல, ஏ படமும் ஒட்டுறதில்ல. நீ போய் பார்த்தா தான் தெரியுது இது ஏ படம் சர்டிஃபிகேட் எது கொடுக்குறாங்க சென்சாரு, என்ன அங்கே குறை இருக்குது, என்ன குறை இருக்குது, ஏ எதுக்கு கொடுக்குது? இவ்வளோ திறமையான ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கிற கோடிக்கணக்கில் ஆயிரத்தி ஐநூறு பட்ஜெட் சாதாரண ஒரு ஏ படம் வருதுன்னா என்ன காரணம்? படம் பார்த்தா தான் தெரியும். எதில் ஏ
சரி, இந்த படம் ஜெயிலரை பீட் பண்ணுமா?
ஜெயிலர் கதை வந்து அது வேற, ஓகேவா? அப்புறம் வந்து எற வச்சா குறி, அது வந்து ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட படம், வெற்றி படம் தான் அது. ஏன்னா நீ கல்வி ரொம்ப முக்கியம். எதுவுமே அழிச்சு எல்லாத்தையும் அழிச்சிடலாம், கல்வி அழிக்கக்கூடாதுன்னு அது போராட்டத்தை தனி மனிதன் ஒரு போராட்டத்தினால அது வெற்றி படம் தான். நான் அந்த படத்துக்கு நான் ரிவ்யூ கொடுத்துக்கிறேன். இந்த படத்தை நான் பார்த்துட்டு வந்து கொடுக்குறேன். coolie, விஜயகாந்த் படம் கூட தான் கூலின்னு வந்தது, ஓகேவா? எஸ் தான் எடுத்தாரு coolie. அதில் என்ன டைட்டில், அதுக்கு என்ன கதை இருந்தது, இதில் என்ன கதை இருக்குது? இப்போ நான் அதை ரெண்டும் மிஸ் பண்ணி தான் பேசுவேன். விஜயகாந்த் நடித்த கூலிக்கும் rajini நடித்த கூலிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? தானே எடுத்தது பிரம்மாண்டமா, லோகேஷ் கன கனகராஜ் எடுத்தது பிரம்மாண்டமா? நான் தீர்மானிக்கிறேன்.
இப்போ அவர் எடுக்கிறது பிரம்மாண்டம் இல்லைன்னு சொல்ல வரீங்களான்னு கேட்குறேன்.
அதுதாங்க coolie கூட பிரம்மாண்டம் படம் தாங்க. நூற்றி பத்து அடி கட் அவுட்டுங்க. தெரியுமா? அது வரலாறு வரலாறு தெரியுமா தெரியாதா?
சார், ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ்லாம் ரசிகர்கள்லாம் உள்ளே வந்தப்ப சில பேரை வந்து உள்ளே விடலான்னு சொல்லிட்டு டிக்கெட் இருந்து அனுமதியை கொடுக்கலான்றாங்க.
அது சித்திரபுத்திர கதை. அது ஒரு மற்ற ரசிகர் டிக்கெட்டு கொடுத்து கூட பேச வைக்கலாங்க. அது அது சாதாரண விஷயமே கிடையாதுங்க.
டிவிக்கே நீங்கள் இழுக்கிறீங்களா?
ஏ ஏங்க ஏங்க சாதாரண ரசிகர் தானே ஒன்றா vijay கோத்துன்னு கோத்து விட்றீங்க, ஏன் அவரை எத்தனை கோத்து விட்றீங்க? அவர் நான் கூட தான் அவர் டிக்கெட்டு கீழே கட்டிது என்ன உள்ள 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 சொல்ல முடியாது சொல்ல முடியாதா? நீங்கள் கமிட்டி கூட தான் இவர் டிவி கட்சிக்காராக இருப்பார், அந்த ரசிகராக இருப்பார், அதனால அவர் போகிறாம கிடையவே கிடையாது. அந்த காலத்தில் கமல் படம் எப்படி ஓடும், rajini படம் எப்படி பேனர் கிழிச்ச காலம்லாம் இருக்குது.
புரியுதா? காசி தேட்டர் ஒரு படம் கூட உதயம் தேட்டர் நாங்களாம் சண்டை போட்டுக்கிறோம்.
lokesh kanagaraj மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டே வச்சிருக்கீங்க. அடுத்த படம் தல அஜித்தை வச்சு நான் பண்ண போறேன்றாரு அவரு.
எப்படிப்பட்ட திறமை இருந்தாலும் அவரால் ஒரு நூறு குடும்பம் வாழறதை நான் வாழ்த்துவேன். ஓகேவா?
நீங்க என்ன இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டீங்க.
நான் ஏங்க ஸ்டேட்மெண்ட் ஏங்க படம் பார்த்தா தான் சொல்லுவேன். ட்ரெய்லரை வச்சு ஓரளவுக்கு தான் என்னால் கணிக்க முடியுது. முழுசாக பார்க்கணும்.
ட்ரைலர் வச்சு இது காப்பி கதைன்னு சொல்றீங்க.
ஏன்னா பத்தொம்போது ரீலு படம் பார்த்துட்டு வந்தவன், இருபது ரீல் படம் பார்த்துட்டு தெளிவாக வந்து கதையை சொல்லுவேன். ரெண்டே கால் மணி நேரம் மூணே கால் மணி நேரம் எங்களுக்கு கதை சொல்ல தெரியாதா? ஆ, அதில் பதினஞ்சு பாட்டு பத்து ஃபைட்டு படத்தில் நான் பார்த்தவன். என்ன ஒரு நாலு ஃபைட்டை வச்சுக்கின்னு ஒரு சோலோ சாங்கை வச்சுக்கின்னு ஒரு ஐட்டம் சாங்கை வச்சுக்கின்னு படம் எங்களால் ஜி கண்டுபிடிக்க முடியாதா? இல்லை நான் கேட்குறேன். அப்போ ஹரிதாஸ் படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நொந்துரு போகுது. ரெண்டு இன்ட்ரோல்ப்பா.
லோகேஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
நல்ல மனுஷன், பெரிய பெரிய ஆளை வச்சு எடுக்கிறாரு. உண்மையிலேயே நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளை வச்சாலும் சின்ன படத்துக்கு கொஞ்சம் புரியுதா, அதுக்கும் கொஞ்சம் வழி விடணும்.
இப்போ நீங்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, அந்த படம் வந்து காப்பி படம் தான் சொல்லி.
காப்பி படம் இல்லை, அந்த டைட்டிலு கூலினாவே கண்டிப்பாக காப்பி படம் இருக்கும். coolie டைட்டிலில் எப்படி ரைட்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல, தானி எப்படி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஒரு டைட்டில் இன்னொரு டைட்டில் இருக்குது.
சூப்பர் ஸ்டாருக்காக கொடுத்துருப்பாங்க, சூப்பர் ஸ்டார் பண்றதுனால கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ நான் பண்ணால் கொடுப்பாங்களா?
சார், சூப்பர் ஸ்டாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
நல்ல மனிதர், உண்மையிலே நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், எதுவுமே போல்டாக பேசக்கூடிய ஆள். எந்த கட்சியாக இருந்தாலும் யாருக்கு ஒன்று ஜாயின் பண்ணி பேசுகிற ஆள்.
சார்? அவரு படம் பண்றப்ப அவருக்கு தெரியாதா இந்த படம் காப்பி கண்டென்ட்டா ஏற்கனவே வந்திருக்கா சூப்பர் ஸ்டாருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவர் காலகட்டம் இருந்து வேறங்க. அன்றைக்கி எஸ்பி முத்துராம இருந்தாங்க, பாலு மகேந்திரா, எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஒரு